நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை. அந்த நரசிம்மரை நம்ம எவ்வாறு வழிபட வேண்டும், அவரை நாம் எவ்வாறு சரணாகதி அடைய வேண்டும், அதன் மூலமாக என்ன பலன் பயன் பலம் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக யாருக்கும் தெரியாத நரசிம்மரை வழிபட வேண்டிய சிவ நேரத்தை பற்றி இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. நரசிம்மர் ஏன் வழிபட வேண்டும்? இரண்யன் என்கின்ற இரண்யன் கசிபு என்கிற அசுரன் வந்து மிக பெரும் தியானம் இருந்து தவம் இருந்து சிவன் கட்டை இருந்து மிக பெரும் வரம் பெறான். தாயோட வயிற்றிலிருந்து பிறக்காதவர்களாக இருக்கணும், மனிதனாக இருக்கக்கூடாது, மிருகமாகவும் இருக்கக்கூடாது, எந்த விதமான ஆயுதத்தாலையும் என்னால் கொன்றக்கூடாது, வானத்திலையும் கொல்லக்கூடாது, பூமியிலையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வெவ்வேறு விஷயங்கள்லாம் சொல்லி ஒரு வரம் வாங்கின உடனே இந்த அசுரர்களுக்கெல்லாம் என்னென்னா வரம் வாங்கினோடனே உண்மையான அசுரராக மாறிடுவாங்க. ஏன்னா தெய்வத்தை ஒரு நிலை பிடிச்சி கடுமையாக தவம் இருந்து தான் இறை இறைவன்கிட்ட வரம் வாங்குவாங்க. ஆனால் வரம் வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுன்னு தெரியாது, காமெடி பண்ணிடுவாங்க. அதற்கப்புறம் அவர் இந்த மாதிரி வரம் வாங்குறாரு. அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அந் இவர் வந்து என்னத்தான் தெய்வமாக வழிபடணும்னு சொல்கிறாரு, அந்த குழந்தை இல்லை ஓம் நமோ நாராயணா ஓம் நரசிம்மா அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அப்படி சொல்லவே கூடாதுங்கிறாரு. ஆனால் அது அந்த குழந்தை திரும்ப திரும்ப சொல்லுது. அந்த குழந்தையோட பிரத பிரகலநாதன் அவர் திரும்ப திரும்ப இதை சொல்கிறார். இவருக்கு கோபம் வந்து எங்கே இருக்கிறாரு உன்னோட கடவுள் அப்படின்னு கேட்டுட்டு தூணில் இருக்கிறாரா துரும்பில் இருக்கிறாரா அங்கே இருக்கிறாங்கிற ஒவ்வொன்றா உடைக்கிறார். அப்போ தூணை உடைக்கிறாரு, தூணை பிளந்து வருகிறார். கர்ப்பகிரகத்திலிருந்து வரல பெருமாள், தூணை பிறந் பிளந்து வருகிறார். ஓகேங்களா? அங்கிங்கின்னாதபடி எங்கும் பிரகாசமாய் இருக்கக்கூடிய ஆனந்த ஜோதியாக நரசிம்மர் உடைச்சிட்டு வராரு. மனிதர் உடல் சிங்க முகத்தோட சிங்க கையோட வெளியே வந்து அந்த அசுரரை ஒரு படி மேலே வச்சு வயிற்றை கிழிச்சு கொல்றாரு. மிக பெரும் ஆக்ரோஷம் ஆகிட்டு அடுத்தது என்ன பண்ணுறது அப்படிங்கிற எக்ஸ்ட்ரீமில் இருக்கும்போது அவர் பக்கத்தில் மகாலட்சுமி வராங்க. அவர் பக்கத்தில் பிரகலாதன் போனோன்னு அமைதியாயிடுறாரு. அப்படித்தான் நரசிம்மர் லட்சுமி நரசிம்மர் அவதாரம் இந்த பிரபஞ்சத்திற்கு வெளிப்பட்டது.
அகோபிலம் என்கின்ற ஒரு இடத்துக்கு மிக விரைவில் போக போகிறேன். ஸோ அங்கே தான் அவரோட இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்த இடமாக சொல்கிறாங்க. இப்போவும் அங்கே வந்து ரத்தமாகவே ஒரு இடத்துல இருக்குதுங்கிறது உண்மையும் கூட. மிக விரைவில் அந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இதுதான் நரசிம்மர் இந்த பிரபஞ்சத்திற்கு வந்த சூட்சமம். அந்த நரசிம்மரை என்னைக்குங்க குருஜி வழிபடலாம் அப்படின்னா, சுவாதி நட்சத்திரம் நரசிம்மரோட நட்சத்திரம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை சுவாதி, தேய்பிறை சுவாதி என்று நீங்கள் பெருமாள் கோயிலில் லட்சுமி நரசிம்மர் வச்சுருப்பாங்க, அல்லது உங்கள் வீட்டில் ஒரு நரசிம்மர் படத்தை வச்சுக்கலாம். நரசிம்மர் தனிப்படமாக வைக்கலாம்னா தாராளமாக வைக்கலாம். இல்லைனாலும் லட்சுமி நரசிம்மரோட வைப்பது உத்தமம். அவருக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ லட்சுமி நரசிம்மரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா நரசிம்மருக்கு ஆயிரம் கோடி மந்திரங்கள் இருக்கின்றன, அதை நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? இது ஒரு வழிமுறை. அடுத்தது நான் சொல்கிறது, வேலை தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, தொடர்ந்து வேலை தொழிலில் வாய்ப்புகள் கிடைக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் லட்சுமி நரசிம்மர் கோயிலில் பதினோரு நெய் விளக்கு போடுவது. சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், என் வாழ்க்கையை மாற்றி தந்தவர். நான் நான் வந்து வேலையை விட்டுட்டு தொழிலுக்கு வந்துட்டு திறமையெல்லாம் இருக்குது, வாய்ப்பே கிடைக்கலன்னு ஒன்பது சனிக்கிழமை கோயம்புத்தூரில் உக்கடத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோயிலில் விளக்கு போடுறேன். ஒன்பதாவது சனிக்கிழமை விளக்கு போடுறதுக்கும் கூட கையில் காசு இல்லாத சூழலில் நான் அவர்கிட்ட வேண்டிட்டு வரேன். இனி வருவனான்னு தெரியாது, எனக்கு ஏதோ வாய்ப்பை தான்னு. அப்போ நான் என் காருக்கு பின்னாடி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருப்பேன். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து திருப்பூர்லேருந்து ஒரு நிறுவனம் கூப்பிட்டு எனக்கு ஒரு வருஷத்திற்கு சனிக்கிழமை மட்டுமே பயிற்சி வகுப்புக்கான ஆலோசகர்களுக்கான ஒரு வாய்ப்பை தந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பரிகாரத்தை நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லி செயல்படுத்தியிருக்கேன். நீங்களும் அதை கடைபிடிக்கலாம். அதை விட தொடக்கத்தில் ஒன்று சொன்னேன்ல, சிவ நேரத்தில் நரசிம்மர் வழிபாடு. சிவ நேரம்னு சொல்லக்கூடியது பிரதோஷ நேரம். நாலு மணிலிருந்து ஆறு மணி தினமும் பிரதோஷ நேரம்தான். அதில் சூட்சமமாக மாதம் வ வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் சிவ வழிபாடுகளை செஞ்சுட்டு நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு நெய் விளக்கு போட்டு நரசிம்மர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா செல்வம் சார்ந்த எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், பயிற்சி பண்ணி பாருங்கள். எதையும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என் அனுபவத்தில் எனக்கு கிடைத்த விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றேன். கேட்பதோடு நிற்காமல் நரசிம்மரை பிடித்து வழிபடுங்கள். அந்த நரசிம்மர்கிட்ட வேண்டுன்னு அவரோட சிறப்பு என்னன்னா, நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை, ஆதலால் நரசிம்மரை புடியுங்கள். நாளை என்ற வார்த்தையை இல்லாமல் இன்றே இப்போதே இங்கே இந்த நொடியிலேயே உங்கள் வேண்டுதலை நடத்தி தருவார். அவ்வாறே நமக்கு நம் வேண்டுதலை நடத்தி தரக்கூடிய நரசிம்மரை வழிபடுங்கள்.
கொண்டாடுங்கள். அவரின் அருளால் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கட்டும், கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். என்னோட ஃபேவரட் நரசிம்மர் கோயில்னா கோயம்புத்தூரில் உக்கடத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோயில். உங்களுக்கு பிடிச்ச நரசிம்மர் கோயில் எது? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பல்வேறு விதமான சூட்சமங்களை உங்களோட தொடர்ந்து பயணிக்கிறேன். ஏன்னா தனி நபர் வாழ்வில் சகல செல்வ செழிப்பையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் என் குறிக்கோளே. உங்கள் வாழ்க்கையில் சகல செல்வ செழிப்பும் ஏற்பட என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எனது பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். அற்புதங்கள் ஏற்படும். வாழ்க.